முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசக்தி சரவண முக்தி குருவித்து குருவர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசக்தி சரவண முக்தி குருவித்து குருவர என ஓதும். முக்கட்பரமக்கு சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண. முக்கட்பரமக்கு சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண. பத்து தலைதத்தை கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொறுதொரு வட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலைதத்தை கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொறுதொரு வட்ட பகல் வட்டத்திகிரி இரவாக. பத்தற்கிருதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிருதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவிதை கொட்கண் அடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு தர ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கண் அடுக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவி தொக்கு தொகுதொக்கு தொகுது சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பைரவி தொக்கு தொகுதொக்கு தொகுது சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை பொக்கு பிடியன முது கூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை பொக்கு பிடிய முது கூகை. ஒப்புற்றழ நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவல பெருமாளே. கொப்புற்றழ நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே.
கைத்தல நிறைகனி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் எனவினை கடிதீரும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொடு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்மனை மற்றமிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அழகினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே என்று அருணகிரிநாதருக்குடைய வாக்கிற்கு இணங்க இன்றைய தினம் அருணகிரிநாதர் என்கின்ற தலைப்பில் உங்களோடு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய விதத்தையும் அவருடைய வாழ்க்கையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று மேற்கொள்கிறேன். அருணகிரிநாத பெருமான் இந்த பாரத நாட்டிலே ஏராளமான தபஸ்விகளும் ஞானிகளும் புராண சீலர்களும் தவசீலர்களும் பெரிய மகான்களும் அவதார புருஷர்களும் வாழ்ந்து மறைந்த இந்த ஆன்மீக பூமியிலே ஆதிசங்கரர் தொடங்கி சுவாமி Vivekananda வரையிலும் ஏராளமான பெரிய மகான்கள் வாழ்ந்த இந்த மிகப்பெரிய ஒரு உலகத்தையே புரட்டி போட்ட, உலகத்திற்கே ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நாடாக இந்த பாரத நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் ஒவ்வொரு பகுதியிலுமே ஏராளமான பெரிய பெரிய மகான்களும் அவதார புருஷர்களும் விளங்கி கொண்டே இருந்தார்கள். அந்த அளவில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டோமேயானால் ஏராளமானவர்கள் பட்டினத்தார், திருமூலர், ரமண மகரிஷி அவர்கள், காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் என்று ஏராளமான இந்த பட்டியலை நீண்டு கொண்டே செல்லலாம். அந்த அளவில் நாம் 15ஆம் நூற்றாண்டில் எடுத்துக்கொண்டோமேயானால் ஒரு சிறந்த ஒரு சைவ குலத்தில் பிறந்தவர்தான் அருணகிரி அவர்கள். அவர்தான் பிற்காலத்தில் அருணகிரிநாதராகவும் ஆகிறார். ஆனி மாதம் பௌர்ணமி திதி அன்று மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு அழகான ஆண் குழந்தை. மூல நட்சத்திரம் என்று சொன்னவுடன் எல்லோருக்கும் இந்த காலத்தில் ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. ஏனென்று சொன்னால் மூல நட்சத்திரமானது பெரியவர்களுக்கு ஆகாத ஒரு நட்சத்திரம். கொடுக்க அந்த குழந்தை வேறொரு வீட்டிற்கு சென்றால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு என்று எல்லோரும் தங்களுடைய மனதில் ஒரு மாறுபட்ட ஒரு கருத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் அருணகிரிநாத பெருமான் இளம் வயதில் ஒரு சில விஷயங்களை வயதிற்கே ஒத்தான விஷயங்களை செய்த அருணகிரிநாதர் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஞானியாக ஆகக்கூடிய நட்சத்திரமும் இந்த மூல நட்சத்திரத்தில் தான் வருகிறது என்று சொன்னால் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவில் சைவ குலத்தில் பிறந்த அருணகிரி அவருடைய தாயார் சிறு வயதிலேயே இயற்கை எய்திய சூழ்நிலையினால் அவருடைய தமக்கையார் அவர்கள் அருணகிரியை போற்றி பாதுகாத்து உணவூட்டி சீராட்டி வளர்த்தார்கள். தன்னுடைய தமக்கையாரினுடைய அரவணைப்பிலேயே வளர்ந்த அருணகிரிநாதர் தன்னுடைய சிறு வயதிலே, நமக்கெல்லாம் தெரியும், 16 வயது வந்தால் நடை மாறும், உடை மாறும், சலை சிகை மாறும். இவையெல்லாம் அந்த வயதினுடைய மாற்றங்கள். இதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. அந்த வகையை தாண்டி தான் எல்லோரும் வர வேண்டும். அதே போல அருணகிரி இதை என்ன செய்தார்? அவருடைய சேக்கிழார் வாழ்க்கையிலே சொல்ல வேண்டும் என்றால் இன்பத்துறையில் சிறிது எளியராய் இருந்து விட்டார். இன்பத்துறையில் எளியராய் இருந்த காரணத்தினாலோ என்னவோ அவருக்கு தமக்கையாரே அவரை பிடிக்காத ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டு விடுகிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டு இருந்த அருணகிரிநாதர் அருணகிரிக்கு தன்னுடைய மனதிலே ஒரு எண்ணம், முருகப்பெருமானை எப்பொழுதும் நினைத்து வந்திருந்தார். ஆனால் ஒரு பாடல் கூட பாடியது கிடையாது. அவருடைய மனமும் எல்லா சதா சர்வ காலமும் சிறிய இன்பத்துறையில் எப்பொழுதுமே உலவி கொண்டு வந்திருந்தார். அதை தாண்டி அவருடைய வயது கொஞ்சம் அதிகமாக அதிகமாக அவருக்கு இந்த சிற்றன்பத்தில் நாட்டம் கொண்ட அருணகிரிக்கு தொழுநோய் ஏற்பட்டு விட்டது. தொழுநோய் ஏற்பட்டதும் இந்த தொழுநோயினுடைய கொடூரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அனைத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனித சரீரத்திற்கு வரக்கூடிய அனைத்து நோய்களும் தொழக்கூடிய நோயானதனால்தான் அதற்கு தொழுநோய் என்று பெயர். அந்த தொழுநோய் அவருடைய உடலிலே அனைத்து பாகங்களிலும் ஏற்பட்டு உடலானது நலிந்து மெலிந்து அனைத்தும் இயங்காத சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏற்படுகிறது. இதற்கு முன்னதாக ஒருவரை நாம் பார்க்கலாம். அப்பர் சுவாமிகள் அவர்களுக்கு இதே போல அவரும் இன்பத்துறையில் எளிராய் இருந்த காரணத்தினால் அப்பர் சுவாமிகளுடைய வாழ்க்கையிலுமே சூளை நோய் ஏற்பட்டது. அதே போல அருணகிரியினுடைய வாழ்க்கையிலும் இதற்கு மேல் இந்த தொழுநோயை உடம்பில் வைத்துக்கொண்டு உயிர் வாழ்வது சாஸ்வதம் இல்லை என்று நினைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய அண்ணாமலை, திருவண்ணாமலை என்றாலே நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்கக்கூடிய முக்தியை அளிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரனுடைய கோயிலினுடைய திருக்கோபுரத்தின் மேல் ஏறி, வல்லாள மகாராஜாவினுடைய கோபுரத்தின் மேல் ஏறி அங்கிருந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று அங்கிருந்து முருகப்பெருமானை நினைத்து முருகா என்று ஒரே ஒரு வரியை சொல்லி மூன்றே மூன்று எழுத்தை சொல்லி அவர் என்ன பண்ணுகிறார், அங்கிருந்து கீழே குதிக்கிறார். முருகா என்று சொன்ன உடனே முருகப்பெருமான் தன்னுடைய பஞ்சு கரங்களினால் அருணகிரிநாத பெருமானை அப்படியே தாங்கிக் கொள்கிறார். தாங்கிக் கொண்டு அவரை அப்படியே விட்டு முருகப்பெருமான் சொல்கிறார், இங்க பாரு அருணகிரி, நீ வந்து இவ்வளவு நாள் இப்படி இருந்தாய், என்னை ஒரே ஒரு எனக்கு பிடித்த நாமாவிலே என்னை அழைத்ததன் காரணமாக நான் உன்னை உன்னிடத்தில் ஓடோடி வந்து உன்னை கையால் பிடித்து கொண்டு நீ சொல், இப்பொழுது சொல், உன்னுடைய நாவில் ஓம் என்கின்ற பிரணவத்தை எழுதுகிறார். ஓம் என்கின்ற பிரணவத்தை எழுதி முருகப்பெருமான் சொல்கிறார் அருணகிரிநாதருக்கு, தமிழ் கடவுளா முருகப்பெருமானை அவனுடைய பெருமைகளை அருணகிரிநாதர் சொன்னது போல வேறு யாரும் சொல்லவில்லை. முருகப்பெருமானே தன்னுடைய அருணகிரிநாதருக்கு சொல்கிறார், திருப்புகழை பாடு என்று சொல்கிறார். பின்னால் வரக்கூடிய பாடலின் மூலமாக நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளை பாடு என்று சொல்கிறார். அதற்கு அருணகிரிநாத பெருமான் சொன்னார், திருப்புகழை பாடு என்று சொல்கிறீர்களே முருகப்பெருமானே, நான் மலைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்திற்கு சென்றதில்லை, சும்மா இருக்கும் பொழுது கூட ஒரு ஏடை எடுத்து ஒரு வரியை கூட எழுதியதில்லை, புலி துரத்தினால் கூட ஆசிரியனுடைய வீட்டு பக்கத்திலே நான் செல்ல மாட்டேன், எனக்கு எப்படி உன்னிடத்தில் மேல் பாடக்கூடிய பாடலை எப்படி நான் பாட முடியும் என்று அருணகிரி கேட்கிறார். அருணகிரி கேட்டதுதான் தாமதம். முருகப்பெருமான் நாவை நீட்டச் சொன்னார். நாவை நீட்டச் சொன்னவுடன் நாவிலிருந்து ஓம் என்கின்ற பிரணவத்தை முருகப்பெருமான் எழுதுகிறார். இப்பொழுது நீ என்ன செய், முத்து முத்து முத்தாக நீ பாடு என்று முருகப்பெருமான் சொல்கிறார். முருகப்பெருமான் சொன்னவுடன் முத்து முத்து என்று நினைத்து கொண்டே, நமக்கு தெரியும் இப்பொழுது வேலை இல்லாத இளைஞர்களுக்கு யாராவது முதல் போட்டு கொடுத்தால் அந்த வேலையை, இந்த முதலை வைத்துக்கொண்டு இளைஞர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வார்களோ, யாராவது முதல் கொடுத்தால்தான் அவர்கள் முதலாளி, இவர்கள் தொழிலாளியாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதே போல அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் முதலாக முத்தை கொடுத்தார். அந்த முத்தை கொடுக்கும்போது அருணகிரிநாதனுடைய நாவினிலே இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு படிப்பறிவும் எழுத்தறிவும் இல்லாத அருணகிரிக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்த மாத்திரத்திலேயே இன்றைக்கும் நாம் திருவண்ணாமலை சென்றோமேயானால் திருப்புகழ் பாடப்பட்ட தலத்தை நாம் போய் பார்க்கலாம், திருப்புகழ் எடுத்த தலத்தை போய் பார்க்கலாம். அப்படி முருகப்பெருமான் எடுத்து கொடுக்க கொடுக்க முத்து என்று எடுத்து கொடுக்க அருணகிரிநாதர் பாடுகிறார். முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிடை சக்தி சரவண முக்திக்கொரு வித்து குருபர என போதும் முட்கட்பர மற்கச்சுறுதியில் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து வர்க்கத்தமருள் அடிபேன பத்து தலை கத்த கனை கொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சித்தொரு தட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தய ஒத்த பரிபுரன் தித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பரிதிட்டு திரிகடக என ஓட கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புத்து குகி என புதுகூகை கொட்புற்றெல நட்புற்றவுணரை வெற்றி பலியிட்டு குலகிரி கொத்துப்புற ஒட்டு பரவல பெருமாளே என்று முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்கும் பொழுது அருணகிரிநாதர் இவை முழுக்கதும் பாடிவிட்டார். இந்த பாடலை பாடி முடித்தவுடன் முருகப்பெருமான் ஆனந்தப்பட்டு சொன்னார், அருணகிரி, நீ திருவண்ணாமலையிலிருந்து வயலூருக்கு வா என்று பணிகிறார். அங்குதான் வயலூருக்கு அருணகிரிநாதர் முதல் முறையாக முருகப்பெருமானை தரிசிக்கிறார். வாரியார் சுவாமிகள் வயலூரிலே திருப்பணி செய்து வயலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமானவர் தான் வாரியார் சுவாமிகள் அவர்கள். அப்படி அந்த வயலூரிலே அருணகிரிநாதர் செல்கிறார். அந்த அருணகிரிநாதர் சென்றவுடன் அங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்கு அவருக்கு திருப்புகழை பாடு என்று பணிகிறார். அங்கு இருக்கக்கூடிய கணபதி பொய்யா கணபதியை போய் நின்று எடுத்துக்கொண்டு பொய்யா கணபதியின் பக்கத்தில் போய் நின்று கொண்டு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொல்கிறார், இங்க பாரு, இதற்கு முன்னதாக நீ நிறைய பாடின முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கடை சக்தி சரவண முக்திக்கு ஒரு வித்து குருபரை என போதும் அப்படின்ற நீ நல்லா பாடின. இதற்கு மேல் நீ பாடும்பொழுது நீ என்ன பண்ணு, என்னுடைய தோளை பாடு, என்னுடைய மயிலை பாடு, நான் விரும்பி அணியக்கூடிய கடப்ப மாலையை பாடு, என்னுடைய 12 கைகளை பாடு, அதையெல்லாம் மேல நான் விரும்பி வாசம் செய்யக்கூடிய இந்த வயலூரையும் பாடு. இந்த வயலூரினுடைய திருப்புகழை எடுத்துக்கொண்டோமேயானால் அது ஒரு சக்தி தீர்த்தமாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கோயில். அந்த கோயில்ல முருகப்பெருமான் இதை சொன்ன உடனே இந்த பாருங்க, இந்த பக்கரை விசித்திரமணின்ற இந்த பாடல் ரொம்ப அருமையான திருப்புகழ் பாடல். அருணகிரிநாதர் பாடப்பட்ட வயலூரின் மேல் எழுதப்பட்ட பாடல். கணபதியை வைத்து அருணகிரிநாதர் மிக அழகாக எழுதுகிறார். பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பட்சி என்னும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்க வரும் குக்குடமும் சிற்றடியும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு எனக்கு அருள்கை மறவேனே. இங்க பாருங்க, இந்த பக்கரை விசித்திரமணி பாடல்ல இப்ப நான் பாடின வரையும் முருகப்பெருமான் பாடியது, இதற்கு பின்னாடி அருணகிரிநாதர் பாடுகிறது. இங்க பாருங்க, முருகப்பெருமான் சொல்கிறார், பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி என்னும் முக்கர துரகம் நீட.
நீ என்ன பண்ணு, இதுக்கு மேல பாடும்போது என்னுடைய மயில பாடு. பட்சி எனும் உக்கரதுரகும் நீப பக்குவ மலர் தொடை மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும், என்னுடைய வடிவேலை பாடு. திக்கது மதிக்க வரும் குக்குடமும், குக்குடத்தை கோழி கொடிய பாடு. குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும், என்னுடைய சின்ன திருவடிய பாடு. செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ், செய்ப்பதி என்றால் வயலூர், இந்த வயலூரையும் வைத்து உயர் திருப்புகழ் செப்பு எனக்கு அருள்கை மறவேனே. இதை பாட்டு பாடிட்டு வயலூர் செய்ப்பதியும் செப்பு நீ சொன்னது அருள்கை மறவேனே, இது நீ சொன்னதை நான் மறக்க மாட்டேன். இக்கவரை, இதற்கப்புறம் பாடுகிறார் அருணகிரிநாதர் பாருங்க. இது பாடிட்டு இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொறி அவரை துவரை வண்டெச்சில் அதாவது தேன் இளநீர் இவையெல்லாம் சேர்த்து விக்ன சமர்த்தன் எனும் அருளாளி அப்படின்னு விநாயகருக்கு நம்ம என்ன பண்ணுமா, 21 வகையான பட்சணங்களை கொண்டு விநாயக பெருமானுக்கு நாம் என்ன பண்ணணும், நாம் படையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வடலூரில் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினால இந்த பாடலை பாடுகிறார் பாருங்க. முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் சேர்ந்து பாடிய பாடல் இது ஒண்ணுதான். இந்த பாடலில் தான் திருப்புகழ் செப்பு என்று அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்களுக்கு பெயர் வைத்தவர் முருகப்பெருமான். அந்த பெயர் வைத்தவர்தனால்தான் அவருக்கு என்ன நடக்கிறது, பிற்காலத்தில் இந்த திருப்புகழானது உலகம் முழுக்க ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இன்றளவும் நாம் பாராயணம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாடலாகவும் வெளிவருகிறது. அங்கிருந்து அருணகிரிநாதர் புறப்படுகிறார். அங்கிருந்து அருணகிரிநாதர் புறப்பட்டு திருஆவினன்குடியை வருகிறார். திருஆவினன்குடி நம்ம எல்லாம் ரொம்பவும் அருமையாக நமக்கு மன கஷ்டமோ வாழ்க்கையில் தொழிலில் ஏற்படக்கூடிய கஷ்டமோ திருமண தடையோ இவையெல்லாம் வரும்பொழுது நாம் எல்லோரும் செல்லக்கூடிய ஒரு தலம்தான் திருஆவினன்குடி, அதாவது பழனி. பழனியிலே அருணகிரிநாதர் ஏராளமான திருப்புகழ்களை எழுதியுள்ளார். பழனியிலே எழுதியுள்ள திருப்புகழ் இருக்கக்கூடிய திருப்புகழிலே ஒரு கணக்கு சொல்கிறார்கள், திருப்புகழ் அருணகிரிநாதர் 15,000 பாடல்களை எழுதினார் என்று. இப்பொழுது நமக்கு 1300 சொச்சம் திருப்புகழ் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதிலும் பார்த்தோமேயானால் பழனியிலே அருணகிரிநாதர் ஏராளமான திருப்புகழ் பாடல்களை எழுதியுள்ளார். நினைத்து பார்த்தால் ஆச்சரியகரமாக இருக்கிறது. எப்படி அருணகிரிக்கு வயலூரிலே அருளினாரோ முருகப்பெருமான், அதே போல திருஆவினன்குடி அருணகிரிநாதர் வந்தவுடன் அங்கு ஜெபமாலையை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு வழங்குகிறார். ஜெபமாலை தந்த முருகேசா என்று தன்னுடைய பாடல்களிலேயே அருணகிரிநாதர் பதிவு செய்கிறார். நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்த ஒரு திருப்புகழ் பாடல், பழனியைச் சேர்ந்த திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பலர் மேதுணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசன் என மானமுனது என்று மோதும் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானை ஆறு முகமாக அருணகிரிநாதர் சொல்கிறார். நாம் தெரியும், ஈசனுக்கு ஒரே ஒரு தலை, அவனேதான் இரண்டு தலையாக இருக்கக்கூடிய சிவனாகவும் சக்தியாகவும் ஒரே தலையில் இரண்டாகவும் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். மூன்று தலையோடு தத்தாத்திரேயர் இருக்கிறார். நான்கு தலையோடு பிரம்மன் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார். சில இடங்களில் நாம் பார்க்கலாம் விநாயகருக்கு 5 தலை இருக்கும். ஆனால் இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு கடவுளுக்கு மட்டும்தான் 6 தலை கொண்ட முருகப்பெருமான் இருப்பார். அந்த 6 தலை கொண்ட முருகப்பெருமானை வணங்கினால்தான் நமக்கெல்லாம் ஆறுதலை அளிப்பார் என்று சொன்னால், அதற்கு அருணகிரிநாதர் ஆறு முகத்தை அழகாக ஆறு முகமாக பதிவு செய்கிறார். ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பலர் மேதுணையது என்று நாளும் என்று தன்னுடைய திருப்புகழிலே மிக அழகாக பதிவிடுகிறார். இப்படி பழனியிலே வந்து ஏராளமான திருப்புகழ்களை பாடிய அருணகிரிநாதர் அங்கிருந்து தன்னுடைய பயணத்தை விராலிமலைக்கு நகர்த்துகிறார். விராலிமலையிலே முருகப்பெருமான் அவருக்கு அட்டமா சித்திகளை வழங்குகிறார். அதற்கு முன்னதாக எந்த ஒரு சித்திகளும் அருணகிரிநாதருக்கு தெரியாது. அப்பொழுதுதான் முதல் முதலாக அவருக்கு அட்டமா சித்திகளை முருகப்பெருமான் வழங்குகிறார். அவர்களுக்கு சித்தியானது ஏற்படுகிறது. அங்கிருந்து அவர் சுவாமிமலை செல்கிறார். சுவாமிமலையிலே அவருக்கு பிரணவத்தினுடைய உபதேசமானது கிடைக்கிறது. முருகப்பெருமான் அருணகிரிநாதர் உட்பட மொத்தம் 3 பேருக்கு முருகப்பெருமான் பிரணவத்தினுடைய உபதேசத்தை வழங்குகிறார். முதலாவதாக தன்னுடைய தந்தைக்கு சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசம் செய்தார். அதற்கு அடுத்தபடியாக அருணகிரிநாதருக்கு செய்தார் முருகப்பெருமான். அதற்கு அடுத்தபடியாக அகஸ்தியருக்கு பிரணவ உபதேசத்தை செய்தார் முருகப்பெருமான். இப்படி சுவாமிமலையில் அவருக்கு பிரணவத்தை உபதேசம் செய்தார். நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், நம்முடைய மனித உடலிலே 6 சக்கரங்கள் இருக்கின்றன. நம்முடைய பின்னால் இருந்து எடுத்துக்கொண்டோமேயானால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னை என்று சொல்லக்கூடிய நமது மனித உடலானது இந்த 6 சக்கரங்களினால் இயங்குகிறது என்று நம்முடைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள், நம்முடைய மெய்ஞானிகளும் சொல்கிறார்கள். திருமூலரை எடுத்து பார்த்தோமேயானாலும் உடம்பை பற்றின விஷயங்களை அளவு அதிகமாக சொல்கிறார். திருமூலரும் தன்னுடைய உடம்பை பற்றி ஏராளமான விஷயங்களை சொன்னார். முன்னை உடம்பை இழுக்கென்று நினைத்தேன், உடலுக்குள்ளே உருபொருள் இருப்பதை உணர்ந்தேன், உடலால் அழிவர் உயிரால் அழிவர் என்பதை அறிந்து உடலை வளர்க்கும் உபாயத்தை அறிந்தே உடலை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே என்று திருமூலரும் சொல்கிறார். உடம்பால் அழிவின் உயிரால் அழிவர். அதனால் இந்த உடல்வானது பல்வேறு தரப்பட்ட சக்கரங்களினாலும் நரம்புகளை கொண்டு எலும்புகளை வைத்து கட்டப்பட்ட கட்டுக்களினாலும் அடங்கியது என்று நம்முடைய விஞ்ஞானிகளும் சரி மெய்ஞானிகளும் சரி இதை வலியுறுத்துகிறார்கள். அதே போல இங்க பாருங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லக்கூடிய 6 சக்கரங்களும் 6 திருப்படை வீடுகளுக்கு ஒத்தாகிறது என்று நம்முடைய நக்கீரர் அவர்கள் வரிசைப்படுத்துகிறார்கள். நக்கீரர்களுடைய வரிசையை பாருங்கள். மூலாதாரத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். அடுத்தது மூலாதாரம் சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானம் எடுத்துக்கொண்டோமேயானால் திருச்செந்தூர், மணிப்பூரகம் திருஆவினன்குடி, அநாதகம் திருஆவினன்குடிக்கு அப்புறம் வந்து திருவேரகம், அதற்கப்புறம் திருத்தணி, அதற்கப்புறம் திருத்தணி, திருத்தணிக்கு அப்புறம் சுவாமிமலை என்று 6 படை வீடுகளை 6 சக்கரங்களோடு பொருத்தி பார்த்து நமக்கெல்லாம் இந்த மனித உடலானது இறைவனை அடையக்கூடிய விதமாக நாம் இந்த மனித உடலை எடுத்த நாம் இந்த முருகப்பெருமானுடைய இந்த 6 படை வீடுகளையும் தரிசித்து முருகப்பெருமானுடைய கலடிகளிடையே போய் சேர்ப்பதுதான் இந்த மனித வாழ்க்கையினுடைய சூட்சமமாக இருக்கக்கூடியது. சுவாமி Vivekananda கூட இந்த குண்டலினி சக்தியை இந்த 6 சக்கரங்கள் மூலமாக குண்டலினி சக்தியை எழுப்பி நாம் என்ன செய்யலாம், இறைவனோடு ஒன்றி இருக்கலாம் என்கின்ற தத்துவத்தையும் நமக்கெல்லாம் வழங்குகிறார். இப்படி இந்த எல்லாம் சேர்த்து இந்த மனிதனுடைய உடலை இறைவனோடு சேர்ப்பதுதான் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த பகுதியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.